இன்று 27/2/2023 திங்கட்கிழமை. இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள். முதலில் மேச ராசியினர். குடும்ப உறுப்பினர்கள் வழியில் ஒற்றுமை உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோக பணிகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். இன்பம் நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாள். இரண்டாவதாக ரிஷபராசியினர். சிறு தூர பயணங்களால் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். அவசரமின்றி எதிலும் சிந்தித்து செயற்படவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். பணி நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். வழக்கு தொடர்பான செயற்பாடுகளில் அலைச்சல்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். விரயம் நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயற்படவும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் கருத்துக்களை தவிர்க்கவும். மூன்றாவது மிதுன ராசி. பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். குடும்பத்தினரை பற்றிய கவலைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயற்படவும். திடீர் பயணங்களால் விரயங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் சுமாரான வரவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். தெளிவு பிறக்கும் நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசியில் மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள் நீங்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் குறையும். அடுத்து கடகராசி. கடகராசியினர் மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு மேம்படும். வெளியூர் பயணங்களால் சாதகமான சூழல் அமையும். பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தனவரவை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உதவிகள் நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடகராசியில் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். அடுத்து சிம்மராசி. மனதிற்கு பிடித்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். திடீர் முடிவுகளால் சில மாற்றங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபார பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். ஆர்வம் நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சிம்மராசியில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள் மறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் மறையும்.
அடுத்து கன்னிராசி. மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் நன்மை உண்டாகும். தன்னம்பிக்கை நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். கன்னிராசியில் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்து துலா ராசி. பழைய நினைவுகளால் செயற்பாடுகளில் தாமதம் உண்டாகும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயற்படவும். வியாபாரம் நிமித்தமான விடயங்களில் விவேகம் வேண்டும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயற்படவும். அரசு அதிகாரிகளுக்கு நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சிக்கல்கள் நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தாமதம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையுடன் செயற்படவும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். அடுத்து விருச்சிக ராசி. குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். வியாபார பணிகளில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். போட்டிகளில் ஈடுபட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள். மனதில் புதுவிதமான தேடல் அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வசதிகள் மேம்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கும். அடுத்து தனுசு ராசி. மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட பணிகளை விடாப்பிடியாக செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு உணர்வு பூர்வமாக செயற்படுவதை விட சிந்தித்து செயற்படுவது நல்லது. வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். புதிய விலை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். பாசம் நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயற்படவும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மகர ராசி. குடும்பத்தில் ஒத்துழைப்பும் ஆதரவும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான சிந்தனைகளால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். மகர ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையும்.
அடுத்து கும்பராசி. முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வாகன பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். பழைய நினைவுகளின் மூலம் மகிழ்ச்சி ஏற்படக்கூடும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மேன்மை நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவம் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் வேண்டும். இறுதியாக மீனராசி. குடும்பத்தாருடன் கலந்தாலோசித்து சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். எண்ணங்களை செயல் வடிவில் மாற்றுவீர்கள். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபார போட்டிகளை சாதுரியமாக வெற்றி கொள்வீர்கள். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். திறமைக்கு ஏற்ப மதிப்பு அதிகரிக்கும். கனிவு நிறைந்த நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல். மீனராசியில் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். இன்றும் 27/2/2023 திங்கட்கிழமை. இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் இவைகளே. இன்றைய நாளும் உங்கள் அனைவருக்கும் இனியதொரு நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.